நமக்கு ஒரு கஷ்டம் என்று ஒன்று நேரும் பொழுது மட்டும் அந்த நாமத்தை நாம் பிடித்துக் கொள்கிறோம். அதிக அதிகமாக அப்பொழுது சொல்லி வேண்டிக் கொள்ளும் பொழுது அதிலிருந்து எழும் இறை சக்தியானது நம்முடைய காரியத்தை, நம்முடைய கஷ்டத்தை அகற்றி காரியத்தை பூர்த்தி செய்து கொடுக்கிறது. அப்பொழுது நமக்கு ஓரளவுக்கு அந்த நாமத்தினுடைய சக்தி புரிகிறது. ஆனால் மறுபடியும் கொஞ்சம் கஷ்டம் தீர்ந்தவுடன் வெவ்வேறு விஷயங்களில் ஈடுபடும் பொழுது நாமத்தினுடைய வேகம் குறைந்து விடுகிறது. மறுபடியும் ஒரு கஷ்டம் வரும் பொழுது அந்த வேகம் பற்றி கொள்கிறது. இப்படித்தான் இறைவன் நம்மை பக்குவப்படுத்துகிறார். நாம் ஒழுங்காக முதலிலேயே நாமத்தினுடைய அருமையை தெரிந்து நாமத்தை விடாமல் சொல்லிக்கொண்டே வந்தோமானால், கல்பத்தருவையே நாம் நம்முடைய தோட்டத்தில் வைத்துக் கொண்டோமானால் வேண்டியதை அது கொடுத்து கொண்டு.